ஹாய், உங்களுடன் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் கனிமொழி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பொன்னாங்கண்ணி கீரை. பொன்னாங்கண்ணிலேயே நாட்டு பொன்னாங்கண்ணி, காட்டு பொன்னாங்கண்ணி, வீட்டில் வளரக்கூடிய பொன்னாங்கண்ணி நிறையா வகை இருக்குது. அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது வந்து காட்டு பொன்னாங்கண்ணி. இது வந்துட்டு இந்த இடம் எங்கே இருக்குன்னா எங்கள் அப்பா ஊரில் இருக்குது, எட்டுக்குடியில். இது வந்துட்டு வாய்க்கால். இது ஃபுல்லாகவே இந்த வாய்க்காலில் தான் தண்ணியே தெரியல, அது ஃபுல்லாகவே பொன்னாங்கண்ணி தான். இதுதான். இது வந்து எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையிலுமே கொடுக்கக்கூடிய ஒரு சத்து தான் இந்த கீரை வந்துட்டு. பொன்னாங்கண்ணி கடையலாவோ இல்லை பொரியலோ சாம்பாரோ எப்படி வேணாலும் கொடுக்கலாம். முடி நல்லா வளரும். அப்புறம் வந்துட்டு சளி தொல்லைலாம் இருக்காது. அப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து வளர்ச்சி அதிகமாக இருக்கும் இந்த பொன்னாங்கண்ணி கீரை. அப்புறம் வந்து வைட்டமின், புரதச்சத்து கூட இதில் அதிகமாக இருக்குது. வைட்டமின் சி, ஏபிசி எல்லாமே இருக்குது. இதில் எல்லா வைட்டமின்ஸும் இருக்குது. கால்சியம், பொட்டாசியம், அப்புறம் மினரல்ஸு எல்லாமே அப்படி இருக்குது. ஓகேவா? இந்த கீரை வந்துட்டு சாப்பிடாதீங்க, மற்ற சாப்பிடாத கூடாது அப்படின்னு யார் சொன்னாலுமே கேட்காதீங்க. இந்த பொன்னாங்கண்ணி கீரை எங்கே பார்த்தாலும் கண்ணை மூடிக்கிட்டு சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனையும் வராது. மலச்சிக்கல் முதமாக இருக்காது. ஸோ நான் இன்னொன்று வந்து முக்கியமான ஒரு சத்து இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, இதில் தான் கர்ப்பப்பை வந்துட்டு வளர்ச்சி அடையுது பெண்களுக்கு. சின்ன குழந்தைங்கள்லேருந்தே ஒரு பிரச்சனை வரும் கர்ப்பப்பை வளர்ச்சி இல்லை அப்படின்னு. அதுக்கு வந்துட்டு இந்த கீரையை சாப்பிட்டு வர்றதுக்கான அறிகுறி வந்துட்டு கர்ப்பப்பை வந்து நல்லா வரும். இது வந்து தொடர்ந்து டெய்லியுமே சாப்பிட்டு வந்தால் நம்ம கர்ப்பப்பை வந்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட தன்மை வந்து இந்த பொன்னாங்கண்ணியில் இருக்குது. இது வந்து காட்டு பொன்னாங்கண்ணி. இந்த கீரையை பாருங்கள், அந்த இலை வந்துட்டு நைஸாக இருக்கும், சின்னதாக இருக்கும், பூ இருக்கும் அதில், தண்டு. இதை தண்டை கூட போட்டு குழம்பு வச்சு சாப்பிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இனிமேல் பொன்னாங்கண்ணினா நம்ம வீட்டில் வளர்கிற பொன்னாங்கண்ணி இருக்கும் இல்லையா, அதுதான் சாப்பிடணும், இது சாப்பிடக்கூடாதுன்னு அப்படின்னு யாருமே நினைக்காதீங்க. இதுவும் சத்து உள்ள ஒரு பொன்னாங்கண்ணி கீரை தான். ஸோ இந்த கீரை நீங்கள் உங்கள் ஊரில் வயல்வெளியிலையோ இல்லை குளங்கரையிலையோ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வீடியோ ஃபுல்லாக பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.